அப்புறம் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி பார்த்தோங்க. புலி காலிங் புலி வர்றதுக்கு உண்டான காலிங் சத்தம் கேட்டனால அங்கேயே வெயிட் பண்ணாங்க. இந்த வழியாக இதுக்குள்ளே தான் இருக்குன்ற மாதிரி டிரைவர் சொன்னார். அதனால் அங்கே அப்படியே கொஞ்சம் தேடி பார்த்தோம், எதுவுமே தெரியலைங்க. அப்புறம் அப்படி எல்லா பேருமே அப்புறம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. பார்க்கவே அவ்வளோ பயங்கரமாக இருந்துச்சுங்க. எல்லா பேருமே எல்லா திசையிலையுமே நின்று அவ்வளோ இதாக பார்க்க ஆரம்பிச்சுங்க. ஒன்றும் புலி வர மாதிரி தெரியலை. கிட்டத்தட்ட நாங்களும் ரொம்ப நேரம் நின்றோம், வாட்ச் பண்ணிகிட்டே தான் இருந்தாங்க.